ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபாவின் கணவர் Madhavan புதிய அரசியல் கட்சியை இன்று தொடங்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜெயலலிதா சமாதிக்கு சென்று கட்சியையும் கொடியையும் அறிமுகம் செய்ய போவதாகவும் தமிழக அரசியலில் ஏற்பட்டுள்ள வெற்றிடத்தை நிரப்ப நான் தான் சரியான ஆள் என்று Madhavan கூறியுள்ளார். ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பிறகு அதிமுக இரண்டாக பிளவுபட்டு ஓ பி எஸ் அணி, சசிகலா அணி என்றானது. ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை என்ற கட்சியை தொடங்கினார். ஆரம்பத்தில் அவரது கணவர் மாதவனும் தீபா பேரவையில் இருந்தார். நிர்வாகிகள் நியமனத்தில் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இதனால் தீபா பேரவையில் இருந்து வெளியேறி Madhavan புதிய கட்சி துவங்கப் போகிறேன் என்று அறிவித்தார். ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் படகு சின்னத்தில் சுயேட்சையாக போட்டியிட இருந்தார் தீபா. அவருக்காக பிரச்சாரம் செய்ய Madhavan ஆர் கே நகர் வந்தார். இடைத்தேர்தல் ரத்தாகவே Madhavan தீபா இடையிலான சண்டை மீண்டும் முற்றியது. கடந்த வாரம் தீபா மற்றும் அவரது கணவருக்கிடையே கடுமையான சண்டை ஏற்பட்டது. இதில் மாதவனை வீட்டை விட்டு வெளியேற்றினார் தீபா. பல மணி நேரம் வீட்டிற்கு வெளியே காத்திருந்தும் கதவை திறக்கவில்லை. இதனால் இரு ஆதரவாளர்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டது. இந்நிலையில் தீபா கணவர் Madhavan புதிய கட்சியை ஜெயலலிதா சமாதியில் இன்று துவங்க உள்ளார். அப்போது கட்சியின் கொடி மற்றும் பெயரை அவர் அறிமுகப்படுத்தி வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. செய்தியாளர்களிடம் பேசிய Madhavan, ஜெயலலிதா எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு தமிழகத்தில் அரசியல் வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது. அதிமுகவினர் இரண்டாக பிரிந்து அடித்துக் கொள்கின்றனர். எனவே என்னால் தான் அந்த வெற்றிடத்தை நிரப்ப முடியும். அதனால் புதிய கட்சி துவங்குகிறேன் என்று கூறினார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.